இன்றைய தத்துவம் உடம்பு. குருவாழ்க, குருவே துணை. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. என்ன பெரியசாமி, பாட்டெல்லாம் ஒரே அமக்களப்படுது. எப்பய்யா வந்தீங்க? நீ பாட ஆரம்பிச்சோடனேயே வந்துட்டேன் பெரியசாமி. உன்னோட இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா பெரியசாமி? ஐயா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன ஐயா? ஐயா, இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு வயல் அறுவடை செஞ்சதுல ஆறு மூட்டை நெல் அதிகமாக கிடச்சிருக்குங்க ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பெரியசாமி. உன்னோட கடினமான உழைப்பு கிடைச்ச பரிசு தான் இது பெரியசாமி. இவ்வளோ கடினமான கடினமாக உழைச்ச நீ உன்னோட உடம்பையும் நல்லபடியாக ஆரோக்கியமாக பார்த்துக்கணும் பெரியசாமி. உடம்பு ஒன்றும் இரும்புல செஞ்சதில்லை, எவ்வளோ வேலை செஞ்சாலும் கெட்டு போகாமல் இருக்க. உடம்புன்னு இருந்தால் அதில் நோய், மூப்பு, மரணம் எல்லாம் வரும். ஐயா, அந்த உடம்புக்கு நோய், மூப்பு, மரணம் வராமல் பார்த்துக்க முடியுமா ஐயா? முடியும் பெரியசாமி, கண்டிப்பாக முடியும். நோய் போன்ற இந்த தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் நம்ம மனசு தான் பெரியசாமி. ஐயா என்ன சொல்கிறீங்க? மனம் எப்போவுமே சிந்தித்து கொண்டே ஏதாவது ஒரு விஷயத்தை எப்போவுமே அசை போட்டுக்கிட்டே இருக்கு பெரியசாமி. பயம், கோபம் இப்படிப்பட்ட குணங்கள் தான் தலை தூக்கும் போது தான் உடம்புல உள்ள முக்கியமான ராஜ உறுப்புகள் பாதிப்படையுது. ஐயா, இந்த மாதிரி பாதிப்புகளிலிருந்து இந்த உடம்பை பாதுகாக்க முடியுமா ஐயா? கண்டிப்பாக முடியும் பெரியசாமி. இது சாதாரண மனிதர்களுக்கு சாத்தியம் இல்லை பெரியசாமி. அப்போ இதுக்கு என்ன மாதிரியான முயற்சி முயற்சி செஞ்சால் இந்த பாதிப்புலேருந்து இந்த உடம்பை பாதுகாக்க முடியும் ஐயா? சொல்கிறேன் பெரியசாமி. நம்முடைய மனதை அதன் போக்கில் விட்டுட்டா அதுக்கு ஆயிரம் யானை பலம் வந்துடும். அதனால் அப்படி எதுவும் நடக்காமல் பார்த்துக்கணும் பெரியசாமி. அதுக்கு முதல்ல நீ யோகம் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டா இதிலிருந்து நாம் நம்ம உடம்பையும் மனசையும் பாதுகாக்க முடியும் பெரியசாமி. கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஐயா. பெரியசாமி, எனக்கு தெரிஞ்ச வர யோகத்தில் தலை சிறந்தது குண்டலினி யோகம். இந்த யோகத்தை முறையாக தலை சிறந்த தன்னலமில்லாத இறைவனுக்கு சமமாக கருதக்கூடிய ஒரு சர்க்குருவை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட அவரோட நல்லாசியோட இந்த குண்டலினி யோக பயிற்சியை கற்றுக்கணும் பெரியசாமி.
அவர் அடிப்படை பயிற்சியான நாடி சுத்தி பிராணாயாமம், உள்கும்பகம், வெளிக்கும்பகம் மற்றும் முத்திரைகள் எவ்வாறு செய்வது என்பது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் புரிஞ்சு கொள்கிற மாதிரி சொல்லி கொடுப்பாரு. முறையாக சொல்லித் தருவார் பெரியசாமி. நான் இந்த யோகத்தை பற்றி கொஞ்சம்தான் உனக்கு சொல்லியிருக்கேன். இந்த பயிற்சி ஒரு கடல் மாதிரி, அதில் உனக்கு நான் கொஞ்சம்தான் சொல்லியிருக்கேன் பெரியசாமி. இன்றைக்கு இவ்வளோ விஷயம் போதும் பெரியசாமி. இதுவே குருவி தலையில் பனங்காய வச்ச மாதிரி. இது மாதிரி உனக்கு இன்னும் பல உபயோகமான விஷயங்களை சொல்லித்தரேன். கேட்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது ஐயா. இந்த பயிற்சியில் உடனே சேரணும்னு ஆசையாக இருக்குது. சரி பெரியசாமி, நாளைக்கு பார்ப்போமா? அம்மா நாளைக்கு ஒரு லிட்டர் பால் சேர்த்து வேணும்னு கேட்டாங்க பெரியசாமி. பாலில் தண்ணி ஊற்றாமல் கொண்டு வா. ஐயா, நான் என்னைக்கியா பாலில் தண்ணி ஊற்றிருக்கேன்? தண்ணியில் தான் ஐயா பால் ஊற்றிருக்கேன். <laughs> குறும்புக்கார பெரியசாமிப்பா நீ. இந்த சம்பாஷணை உங்களுக்கு வழங்கியவர் குண்டலினி யோகி வரதராஜன், தஞ்சாவூர்.